சமூக வலைத்தளத்தில் நடிகர் விஜய் ஆதரவாளர்கள் கூறுவதாவது, G.O.A.T படத்தை வெளியிட விடாமல் உதயநிதி தடுப்பதாக குற்றம் சாட்டி விதவிதமாக மீம்ஸ் எல்லாம் போடுகிறார்கள். உண்மையில் உதயநிதிக்கு போட்டி நடிகர் விஜயா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நான் இந்த ஃபேஸ்புக்கு, அப்புறம் யூடியூப்பு, இந்த எக்ஸ் தளம் இதெல்லாம் பார்த்துருந்தேன். சமீப காலமாக G.O.A.T படத்திற்கு உதயநிதி வெளியே விடாமல் தடுப்பதாகவும், நடிகர் விஜய்க்கு பல கோடி தொண்டர்கள் இருப்பதாகவும் ஆதரவாளர்கள் இருப்பதாகவும் விதவிதமாக வந்துட்டுருக்கு. சரி, உண்மையாலுமே விஜய் இப்படி உதயநிதி எடுத்து நிற்கிறது ரொம்ப சந்தோஷம். நான் பிஜேபி ஆதரவாளர், அது தனி. உண்மையில் உதயநிதி விஜயை போட்டியாக நினைக்கிறாரா? அங்கே தாங்க ட்விஸ்ட்டு. விஜயை ஒரு போட்டியாக, ஒரு நடிகரை போட்டியாக உதயநிதி கருதவே இல்லை. காரணம் எல்லாருக்கும் தெரியும், விஜயுடைய பீஸ்ட் எவ்வளோ ஃப்ளாப்பு, படமே ஓடல. பீஸ்ட் வந்த மறுநாளே கேஜிஎஃப் வந்தது. ஆனால் தியேட்டர் யார் கண்ட்ரோல்னு விஜய் தரப்பு சொல்லும், ரெட் ஜெயண்ட் உதயநிதின்னும். 2-3 நாள் ஷோக்கு எக்ஸ்ட்ராவாக தான், எக்ஸ்ட்ரா ஷோஸ் தான் ஓடி இருந்தது. பீஸ்ட் ஓடாத படம். கேஜிஎஃப்க்கு தான் தியேட்டர் கிடைக்கல. அப்புறம் கேஜிஎஃப்க்கு அப்புறம் தான் தியேட்டரே கிடச்சிது. அடுத்து லியோ படம் வந்தபோது உதயநிதி இதே மாதிரி தான் சொன்னாங்க. உதயநிதி என்ன சொன்னார்? மியூசிக் நல்லா இருக்குது, அது இது இருக்குது, செட்டிங் நல்லா இருக்குது, அதில் எல்சி லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா right or wrong, Udhayanidhi is perfect politician. அவர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் பிறக்கிறதுலேருந்தே இப்போ அரசியல்வாதி. அந்த கட்சி அப்படி தான். அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதா? விஜய் கிறிஸ்தவர், விஜய் விமர்சனம் செய்து கிறிஸ்தவர் வாக்குகளை இழக்கிறதுக்கு அவர் அரசியல் தெரியாமலாம் வந்திருக்காரு. அதனால் அவர் விஜய் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல. அவருக்கு போட்டி யார்? திமுகவில் துரைமுருகன், கனிமொழி, இவங்களெல்லாம் தான் அவர் சமாளிக்கணும். போட்டி இல்லை, அவங்க பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு தான் உதயநிதி. தற்போது விஜய் ஒரு நடிகர், தமிழக வெற்றி கழகம் பதிவு பண்ணாலும் பெரிய விஷயம்லாம் எதுவும் நடக்கல. அமைப்பு ரீதியாலாம் என்ன இருக்குன்னே தெரியல. அந்த மாதிரி சூழலில் ஒரு நடிகரை எதுக்கு இவர் பகைச்சிக்கணும், தேவையில்லாமல் வளர்த்து விடணும்? இது வரைக்கும் G.O.A.T படத்தை பற்றி உதயநிதி எதுவும் விமர்சனம் பண்ணல. இப்போ அவர் அமைச்சர், துணை முதலமைச்சர் கூட ஆகலாம். பத்திரிகையாளர் நாளைக்கு ஏதாவது கேட்டால் என்ன சொல்லுவார்? அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். Because he is a minister, he know what to do. திராவிட கொள்கையில் இல்லை ஒரு ஊறி என்ன பண்ணணும்னு தெரியும். எதுக்கு விஜயை முறைச்சது கிறிஸ்தவர் வாக்குகளை இழக்கிறது? விஜய் ஒரு போட்டியாகவே கருதாட்டி, உண்மையிலேயே போட்டி இல்லை. ஆனால் விஜய் தரப்பு என்ன பண்ணுது? கொலைக்கிற நாய்ங்களுக்கு பிஸ்கெட் போடுற மாதிரி பல பேருக்கு காசு கொடுத்து ஏதோ பண்ணி பேச வச்சு விதவிதமாக செய்கிறாங்க. அதுதான் உண்மையை தவிர விஜய்க்கு மக்கள் செல்வாக்கும் இல்லை. மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸில் இருக்க யாரும் விஜய் ஒரு பொருட்டாக கருதலை. எனக்கு தெரிந்தவரை என் சென்னை வட்டார நண்பர்களை என் லைனில் இருக்கவங்களை விசாரித்த வரை சொன்னது, உதயநிதி ஃபீல் பண்ணுறார். அவர் நண்பர்கள்கிட்ட சொல்லியிருக்காராம், நான் விஜய் ஒரு பொருட்டாகவே கருதலை, நான் பாட்டு என் வேலையை பார்க்குறேன், இவங்க ஏன் இப்படி என்கிட்ட கேட்குறாங்கன்னு. இது உண்மையான தகவலாக தான் இருக்கும். ஏன்னா உதயநிதி தப்பித்தவரை கூட விஜய் ஒரு பொருட்டாக கருதலை அரசியலில். நன்றி, வணக்கம்.